உணவு சரித்திரம் எழுதியவர் முகில். பகுதி 2. மாதா பிதா குரு ரொட்டி. மனுஷனை விட வயசில் மூத்தது ஒன்று இருக்குது. அது பேர் என்ன தெரியுமா? பிரெட்டு. அர்ஜென்டினால ரொட்டியோட பெருமையை இப்படி வேடிக்கையாக சொல்லுவாங்க. அவ்வளோ பழமையான ஒரு வரலாறு கொண்டது தான் ரொட்டி. இந்த உலகத்தோட மொத்த வரலாற்றையும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாக்கா ரொட்டி துண்டுக்கிட்ட போய் கேட்டோன்னா தெரியும். கால வரிசைப்படி அது ஒவ்வொன்றுத்தையும் விவரித்து சொல்லும். காரணம், உலக வரலாற்றை மாற்றியமைத்த பல முக்கிய சம்பவங்களில் ரொட்டியோட பங்கு முக்கியமானது. கிமுவில் ரொட்டி. உலகத்தில் ரொட்டின்ற உணவு எப்படி உருவாகி இருக்கக்கூடும்? ஏதோ ஒரு தானியம், அதை ஒரு ஆதி மனுஷன் என்ன பண்ணியிருப்பான்னா இடிச்சோ உடைச்சோ பொடி செஞ்சுருக்கணும். அதில் நீர் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதை சூரிய ஒளியில் இயற்கையாக வேக வைக்கிற ஒரு பாறை மேலே வச்சு ரொட்டி இப்படி தான் முதல் முதல்ல உருவாகி இருக்கக்கூடும். இது எப்போ நிகழ்ந்திருக்கலாம்? 30,000 வருஷங்களுக்கு முன்னாடி கற்காலத்தில் ரெண்டாம் பகுதியாக சொல்லப்படுற பேலியோலித்திக் காலத்தில் ஐரோப்பிய கண்டத்தில் மனுஷன் ரொட்டி மாதிரியான ஏதோ ஒன்றத்தை சுட்டு சாப்பிட்றதுக்கான தொல்லியல் ஆதாரங்கள்லாம் கிடச்சிருக்கு. உலகில் முதல் அடுப்புன்னு பாறைகளை சொல்லலாம். சூரிய ஒளியில் சூடேறிய பாறை மேலே மாவை வச்சு சுட்டு சாப்பிட்ற வழக்கம் ஆதி மனுஷன்கிட்ட இருந்திருக்குன்னு தெரியுது. கிமுலேயே எகிப்தியர்கள் மாவோட ஈஸ்ட் போன்ற ஏதோ ஒரு நொதியை சேர்த்து ரொட்டி தயாரிச்சிருக்காங்க. இதற்கான சில தெளிவில்லாத தொல்லியல் ஆதாரங்களும் கிடச்சிருக்கு. எகிப்தியர்கள் தானியங்களை மாவாக்குவதற்காக பயன்படுத்திய கல்லெந்திரங்களும் கிடச்சிருக்கு. ஆக தொல்லியல் ஆய்வாளர்களோட கருத்துப்படி ரொட்டியோட தாய் வீடு எகிப்தா இருக்கலாம். அதாவது கல்லாலான மூடப்பட்ட அடுப்புகளை கொண்டு ரொட்டி இவங்க சுட்டிருக்காங்க. அதை ஆசிரிஸ் என்ற தங்களோட தானிய கடவுங்களுக்கு படைச்சிருக்காங்க. கிமு 12ஆம் நூற்றாண்டுலேயே எகிப்தியர்கள் ரொட்டி விற்கிற கடைகளை தொடங்கிட்டாங்க. டா அப்படின்னு பெயர் கொண்ட அந்த ரொட்டி கிராமத்து சந்தைகளில் விற்கப்பட்டுச்சு. அவ்வளவு ஏன், பிரமிடுகளை கட்டிய பணியாளர்களுக்கு சம்பளமாக ரொட்டிகளை தான் வழங்கியிருக்காங்க. இன்றைக்கும் பிரிட்டிஷ் மியூசியத்துக்கு போனால் எகிப்தியன் பிரிவில் அவங்க 5000 வருஷத்துக்கு முன்னாடி சுட்ட ரொட்டியையும் அதுக்கு எகிப்தியர்கள் பயன்படுத்திய தானியங்களையும் பார்க்கலாம். மனுஷன் வேட்டையாடி வாடும் நாடோடி வாழ்க்கையை விட்டு ஒரு இடத்தில் குடியிருப்புகளை ஏற்படுத்துறப்ப தான் தானியங்களையும் விளைவிச்சான். இந்தியர்கள் ஆதி ரொட்டியாக சப்பாத்தியை சொல்லலாம். அதே போல் பாபிலோனியர்களுக்கு பார்லி கேக், மெக்சிகர்களுக்கு டாட்டில்லா அல்லது பேன், ஸ்காட்லாந்துக்காரங்களுக்கு ஓட் கேக், வட அமெரிக்கர்களுக்கு ஜானி கேக். இத்தாலியில் இருக்கிற பழமையான சிதிலமடைந்த ஒரு நகரம் தான் பாம்பி. இது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே 72 எரிமலை வெடிப்பால் சிதைஞ்சு போன ஒரு நகரம். இங்கே அரச குடும்பத்தினருக்கு ரொட்டி சமைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட மெகா அடுப்புக்கள்லாம் காண கிடைக்குது. அடுப்பில்லாத ஏழைகள் மாவை கொண்டு வந்து பொது பேக்கரியில் கொடுத்து ரொட்டியாக சுட்டி எடுத்துக்கிட்டு போகக்கூடிய வசதியும் அங்கே இருந்திருக்கிறதுக்கான எடுத்துக்காட்டுக்கள்லாம் கிடச்சிருக்கு.
பார்லியில் செய்கிற ரொட்டியை விட கோதுமையில் செய்கிற ரொட்டி ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அது எளிதில் ஜீரணமாகுது. எல்லா விதத்திலும் அதுதான் சிறந்ததாக தெரியுது. இது கிமு 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கிரேக்க கவிஞரான டீஃபிலஸ்ன்றவர் சொன்னது. கோதுமை ரொட்டி குறித்த மிக பழமையான ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு இது கிடச்சிருக்கு. கிமு அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே 5ஆம் நூற்றாண்டில் ஏதென்ஸ் நகரத்தில் ரொட்டி கடைகள் இருக்கிறதுக்கான ஆதாரங்கள்லாம் கிடச்சிருக்கு. கிமு 2ஆம் நூற்றாண்டில் ரோம் நகரத்தில் கிரேக்கர்கள் ரொட்டி விற்கும் பேக்கரிகளை தொடங்கி வச்சுருந்தாங்க. இது போல் வெளிநாட்டில் இருந்து வந்து ரோமில் ரொட்டி கடைகள் ஆரம்பிக்க வேணும்னா அங்கே அமைக்கப்பட்டிருந்த ஒரு கவுன்சில் கிட்ட அவங்க அனுமதி வாங்குறதும் அங்கே குறிப்பாக இருக்குது. கிபியில் ரொட்டி. அப்படியே சைப்ரஸ் வழியாக போனோன்னா கப்பலை கொஞ்சம் நிறுத்து, அங்கே ரொட்டி பிரமாதமாக இருக்கும், சாப்பிட்டு போகலாம். இது பல நூற்றாண்டுகளாக கடல் பயணிகள் கிட்ட இருக்கிற ஒரு வாசகம். மத்திய தரைக்கடலில் அமைந்திருக்கிற இந்த சைப்ரஸ் தீவுகள் அந்த காலத்திலேயே ரொட்டிக்கு ரொம்ப புகழ் பெற்றது. உலகத்தோட பெஸ்ட் ரொட்டி மேக்கர்ஸ் சைப்ரஸில் தான் இருக்காங்கன்றது அன்றைய கணிப்பு. மத்திய தரைக்கடல் செல்லும் கப்பல்கள் எல்லாம் சைப்ரஸ் தீவில் நின்றுட்டு தான் போகும். நிற்காம போகிற கப்பல்கள் கூட சைப்ரஸ் தீவில் சுடுற ரொட்டியின் வாசம் தானாக இழுத்துக்கிட்டு போகும்னு சொல்லுவாங்க. பண்டைய கிரேக்கத்திலும் ரோமிலும் கூட ரொட்டி தயாரிப்பாளர்களுக்கு பெரிய மதிப்பு மரியாதைலாம் இருந்திருக்கு. இங்கிலாந்தில் ஒரு இளைஞன் பேக்கரி வைக்கணும்னாக்கா குறைஞ்சது 7 ஆண்டுகள் அவன் ப்ராக்டிஸ் பண்ணி உதவியாளராக இருந்திருக்கணும். மேற்கத்திய நாடுகளில் ரொட்டி தயாரிப்பில் ஏகப்பட்ட ஊழல்கள்லாம் அப்போ நடந்திருக்கு. தரம் குறைந்த மாவில் ரொட்டி தயாரிக்கிறது, நிர்ணயிக்கப்பட்ட விலையில் எடை குறைந்த ரொட்டியை கொடுக்கறதெல்லாம் மோசடி செஞ்சு லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் அதெல்லாம் கண்டுபிடிக்கப்படும் பொழுது அந்த பேக்கரிக்காரர்களுக்கு தர்ம அடி விழுந்திருக்கு. இதற்கான குறிப்பும் காணப்படுது. 11ஆம் நூற்றாண்டில் கிழக்கு பிரான்சின் கிளனி நகரத்தில் இருந்த பெனிடிக்டைன் மொனாஸ்ட்ரியில் மதகுருமார்கள் அவங்களுக்காக அனுமதிக்கப்பட்ட நேரம் தவிர மற்ற நேரங்கள்லாம் பேசக்கூடாதுன்னு கடுமையான நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்தது. 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ரொட்டி பசிக்கான உணவுன்றதை தாண்டி சமூக அந்தஸ்தை சொல்கிற ஒரு அடையாளமாக மாறிப்போச்சு. பிரெட்டிலும் ஒரு நிறவரி ஏற்றத்தாழ்வெல்லாம் உண்டாச்சு. கோதுமையின்றி பிற தானியங்களால் தயாரிக்கப்பட்ட நிறம் குறைந்த ப்ரௌன் பிரெட்ன்றது ஏழைகளுக்கானதுன்னு ஒதுக்கப்பட்டுச்சு. பளிச்சுன்னு இருக்கிற ஒயிட் பிரெட் பணக்காரர்களுக்கானது, உயர்குடிமக்களுக்கானதுன்னு எழுதப்படாத ஒரு சட்டம் மேற்கத்திய நாடுகள்லாம் இருந்துச்சு. ஆனால் இது போன்ற தானியங்களால் செய்யப்படும் நிறம் குறைந்த ப்ரௌன் பிரெட் தான் இப்பெல்லாம் அதிக சத்து கொண்டவைன்னு விழிப்புணர்வு உண்டாச்சு. ப்ரௌன் பிரெட் விலை ஏறி பணக்காரர்களுக்கானதாக மாறி போனது. சத்து குறைந்த வெள்ளை வெள்ளையர் பிரெட் ஏழைகளுக்காக ஒதுக்கப்பட்டுடுச்சு இன்னைக்கு. இங்கிலாந்தில் ஒயிட் பிரெட் தயாரிப்பாளர்களுக்கும் ப்ரௌன் பிரெட் தயாரிப்பாளர்களுக்கும் தனித்தனியாக சங்கம்லாம் இருந்திருக்கு. 19ஆம் நூற்றாண்டு வரை கோதுமையை மாவாக்குறதுக்காக விண்மில், வாட்டர் மில் மாதிரியான எந்திர அமைப்புகள்லாம் இருந்திருக்கு. 19ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் ரொட்டி தயாரிப்பதற்கான நவீன வசதிகள் கொண்ட தொழிற்சாலைகள்லாம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. முதல் இரண்டாம் உலகப்போர் சமயங்களில் மாவுக்கு ரொட்டிக்கு தட்டுப்பாடு வராமல் கவனிச்சுக்கிட்டாங்க. அதுக்குன்னே ஒவ்வொரு நாடும் தங்களுக்கான அமைப்புகள்லாம் உருவாக்கி வச்சிருந்தது. உலகப்போர் சமயத்தில் ரொட்டி தயாரிப்பு வேலைகளில் பெண்கள் தான் ஈடுபட்டிருந்தாங்க. உணவு கொண்டு போகிற எதிரி கப்பல்களை குறி வச்சு கடல்லையே மூழ்கடிக்கிற தாக்குதல்களும் நிறைய நடந்திருக்கு.
ரொட்டி துண்டுகளை வீணாக்காதீங்க, ரொட்டியை குறைவாக சாப்பிடுங்க, சேமிக்கப்படும் ஒவ்வொரு ரொட்டி துண்டும் நம்ம வெற்றியை நோக்கி அழைத்து செல்லுன்ற பிரச்சார வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டிகள் உலகப்போர் சமயத்தில் மக்கள்கிட்டேயே பிரச்சார கருவிகளாக பயன்படுத்தப்பட்டுச்சு. அதாவது எகிப்தில் அடிமையாக்கப்பட்டு கிடந்த யூதர்களை கடவுளோட துணையாக தேவதூதரான மோசஸ் வெற்றிகரமாக மீட்டு கொண்டு வந்ததற்கான கொண்டாடப்படும் யூத மத பண்டிகை பாஸ் ஓவர். சரியாக சமைக்கப்படாத 18 முதல் 22 நிமிடங்கள் வரை மட்டுமே வேக வைக்கப்பட்ட ரொட்டி தான் விருந்தின் முக்கியமான பதார்த்தம். அதில் ஈஸ்டெல்லாம் சேர்க்கப்படுறதே கிடையாது. இரண்டாம் உலகப் போர் ஒவ்வொரு யூதனையும் அழித்து தீரணுன்ற ரத்த வெறியோட ஹிட்லர் தெரிந்த சமயத்தில் யூதர்களோட உயிரை காப்பாற்றி கொண்டிருந்த கடவுள் தான் ரொட்டி. அங்கே ஆஸ்விட்ச் அப்படிங்கிற பயங்கரமான ஒரு களம் ஒன்று இருந்தது. திடகாத்திரமான யூதர்கள் தான் அங்கே அடைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வேளை மட்டும் உணவு கொடுக்கப்பட்டது. அதுவும் ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான். அதை மட்டும் சாப்பிட்டு நீண்ட நாட்கள் தாக்கு பிடித்த யூதர்கள் கொல்லப்படலை. பல்வேறு கடினமான வேலைகள் செய்ய அவங்க நிர்பந்திக்கப்பட்டாங்க. எப்படியாவது ஆஸ்விட்சுக்கு போயிட்டா உயிர் பிழைச்சு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு கேள்விப்பட்ட யூதர்கள் ஜெர்மானிய காவலாளிகளுக்கு ஏராளமான லஞ்சம் கொடுத்தாங்க. நாளடைவில் நோஞ்சான் யூதர்கள், குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் என ஆஸ்விட்ச் முகாம் நிறைய ஆரம்பிச்சது. அந்த ஒரு ரொட்டி துண்டுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதனால் அவங்க எல்லாரும் கொல்லப்பட்டாங்க. ரொட்டியும் கலாச்சாரமும். நமக்கு எப்படி இட்லியோ அப்படி பிலிப்பைன்ஸ் மக்களுக்கு சால்ட் பிரெட் தான் காலை சாப்பாடு. மெக்சிகோ மக்களுக்கு ஸ்வீட் பிரெட் தான் காலை சாப்பாடு. மக்காச்சோள மாலை செய்கிற டார்ட்டில்லா ரொட்டியும் அங்கே முதன்மையான உணவு தான். பெரும் மக்கள் இனிப்பு பிரியர்கள். அவங்க மத்தியில் வெண்ணெய் தடவி சூடான சாக்லேட் ஊற்றப்பட்ட பிஸ்கோ சாக்ஸ் என்னும் ரொட்டி தான் பிரபலம். பேன் என்றால் ஸ்பானிஷ் மொழியில் ரொட்டின்னு பொருள். ஸ்பெயினில் ஸ்மோரா மாநிலத்தில் டைரா டெல் பேன் என்னும் இடம் இருக்குது. அதற்கு ரொட்டிகளின் பிரதேசம்னு பேர். அங்கே 315 விதமான ரொட்டிகள்லாம் கிடக்குது. உலகத்திலேயே அதிக பேக்கரிகள் கொண்ட நாடுகளில் ஒன்று ஜெர்மன். இங்கே சாதாரண ரொட்டி வகைகளே சுமார் 500 இருக்கும். கிமுவிலேயே ரொட்டி கடைகள் இருந்ததெல்லாம் பார்த்தோம். ஆனால் அப்போ விற்கப்பட்டவையெல்லாம் புதிதாக தயாரிக்கப்பட்ட ரொட்டிகள்லாம் இல்லை. பல நாட்களுக்கு சுட சுட தயாரிக்கப்பட்ட ரொட்டிகளும் கிடையாது. அவையெல்லாம் பல நாட்களுக்கு பல மாதங்கள் வைக்கப்பட்டு சாப்பிடப்பட்டிருக்கு அந்த ரொட்டிகள். மேற்கத்திய நாடுகளில் ரொட்டியை வச்சு ஏகப்பட்ட சென்டிமெண்ட் உண்டு. ஒரு ரொட்டியின் கடைசி துண்டை உண்பவர்கள் அதை சமைத்த சமையல்காரரை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுக்கணுன்றது ஐரோப்பியர்களோட வழக்கம். பிறந்த குழந்தையோட தொட்டில் ஒரு துண்டு ரொட்டி வச்சுட்டா குழந்தைகளை நோய்கள் அண்டாதுன்றது அவங்களோட நம்பிக்கை. புது வருஷம் பிறக்கிற இந்த இரவில் இங்கிலாந்து மக்கள் தங்கள் வீட்டு வாசலில் ரொட்டி ஒரு துண்டு, நிலக்கரி, வெள்ளி நாணயம் மூணையும் வைப்பாங்க. அதாவது வரப்போகும் வருஷத்தை முழுவதும் உணவு, குளிர போக்குவதற்கான கதகதப்பு, செல்வம் மூணும் தட்டுப்பாடின்றி கிடைக்கணுன்றதுக்காக இந்த சடங்கு. வீட்டுக்கு கீழே ரொட்டியையும் காப்பி கொட்டையும் புதைச்சி வச்சுட்டா ஆவிகள் அண்டாதுன்றது இந்த மக்களின் நம்பிக்கை. ஒரு நாள் இரவில் உண்ணப்படும் ரொட்டி எல்லாருடைய பசியும் போக்கி மீதமில்லாமல் தீர்ந்து போய்விட்டா அடுத்த நாள் செழிப்பாக இருக்குன்றது அவங்களோட சென்டிமெண்ட்.
ஸ்காண்டினேவியர்களோட ரொட்டி சென்டிமெண்ட் ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்கானது. விருந்தில் பரிமாறப்படும் ஒரு முக்கிய ரொட்டியின் ஒரு துண்டை ஒரு ஆணும் அதே ரொட்டியோட இன்னொரு துண்டை ஒரு பெண்ணும் சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்குள் காதல் மலரும்னு சொல்லிட்டு ஐதீகம். சாப்பாடு சாப்பிட்டீங்களான்னு நம்ம ஊரில் கேட்டால் சோறு சாப்பிட்டீங்களா அல்லது சாதம் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு அர்த்தம். அதே போல் கிரேக்க மொழியில் ஃபுட் என்றாலே அது ரொட்டியை குறிக்கிறது தான். உலக மக்கள் பலருக்கும் உணவுனாலே அது ரொட்டி தான். சுருங்க சொன்னால் மாதா பிதா குரு ரொட்டி. இதுதான் ரொட்டியோட கதை. நாளை பார்க்கலாம் மாம்பழத்தின் கதையை.